ஸோ இன்னைக்கு வெளியான 3 ப்ரோமோ வீடியோக்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கேப்டன் திவ்யா தான் கத்தி இருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டில் தங்குனா யாராச்சும் கத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத விதி இருக்குதா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த போட்டியாளர்கள் மாறி மாறி கத்துறதை பார்க்கவே எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் கதறாங்க. வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் அப்படி இல்லைனா விஜய் பார்வதி கத்துனது போக இப்போ கத்துறதுக்காகவே ஒயில் கார்டு மூலியமாக வந்திருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி பேர் எடுத்திருக்கிறாங்க திவ்யா. ஸோ பிக் பாஸ் வீட்டை ஆஹோ ஓஹோ ஹோட்டலாக மாற்றினதும் மாற்றினாங்க. கேப்டன் எப்போ பார்த்தாலுமே வசைப்பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. வந்த விருந்தாளிகளோ சும்மா இல்லாமல் ஏற்கனவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிக்கிட்டு இருக்கிற வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகரை ஏற்றி விட்டுருக்குறாங்க. வெளியே உங்களை பற்றி தான் பேச்சு, ஜிம்மில் உங்கள் ஸ்டிக்கர் தான் அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா தேஷ்பாண்டே சொன்னதும் திவாகரை கையில் பிடிக்கவே முடியல. சும்மாவே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் என்னை வச்சு பிரபலமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லுவார் திவாகர். ஸோ இந்த நிலையில் பிரியங்கா சொன்னதை கேட்டு இனி வார இறுதி நாட்களில் என்னை பற்றியே பேசி பிரபலமாக பார்க்குறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி சொன்னால் கூட கண்டிப்பாக ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துட்டு எழுந்திருக்குது. ஸோ எனவே வாட்டர்மெலான் திவாகர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.